தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுருக்குடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரியார் கோதாய நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி என்றா எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின sri ram vastushastram, Sri Andal vastu co founder, Sri Andal vastu அகாடமியோட founder, international vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வரக்கலை நிபுணர். இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னா, அதாவது அற்புதமான விஷயத்தை வேல்வாசம் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக அப்டேட்டு. என்னுடைய குருநாதருக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் வாழ்க்கையில் குரு அப்படின்னு ஒரே ஆளை தான் நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். என்னுடைய குருநாதர் யாருன்னா சொக்கு மட்டும்தான். எவ்வளோ பேர் எங்கெங்கேயோ கூப்பிட்டாங்க, நீங்கள் வந்து அங்கே கற்றுக்கலாம் வாங்க, இங்கே கற்றுக்கலாம் வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்கன்னு ஏகப்பட்ட பேர் நண்பர்லாம் கூப்பிட்டாங்க. வாழ்கிற நாளில் நான் சொக்கோட பழகிட்டேன். சொக்கை வந்து எனக்கு எப்படி பிடிக்கும் அப்படின்னா, சொக்கு ஒரு ஒரு டயத்தில் சாதாரணமாக இருக்கிற டயத்தில் நான் பெரிய பிக் ஷாட்டராக இருந்தேன். அந்த பிக் ஷாட்டராக இருக்கும்பொழுது சொக்கை எனக்கு அலாதி பிரியமாக பிடிக்கும். நான் அவரை மேடையில் ஏற்றி பேசி அழகு பார்ப்பேன். நான் என் சொந்த செலவில் தான், நான் யார்கிட்டையும் பணம் ஒரு பைசா டொனேஷன் கினேஷன்லாம் வாங்க மாட்டேன். என்னுடைய சொந்த செலவில் பணத்தை போட்டு நான் மேடை ஏற்றி குழந்தைகளுக்கெல்லாம் ஆயிரம் ஆயிரம் ரூபா வர சொல்லி ஐநூறு குழந்தைகள், நூறு குழந்தைகள் ஃபஸ்ட்டு, அப்புறம் ஐநூறு ஆயிரம் குழந்தைகள்லாம் வச்சு சொக்கு சொக்கு நண்பர் ஜின்னா அண்ணனை வச்சு நான் முதல்ல ரொம்ப சிறப்பாக செயல்பட்டேன். இதுதான் உண்மை. அதனால் நான் வந்து என்னை எவ்வளோ பேர் வந்து ஒரு டயத்தில் வந்து இந்த இடத்துக்கு வா, அந்த கிளாஸுக்கு போகலாம் வா, இந்த கிளாஸுக்கு போகலாம் வா அப்படின்லாம் கூப்பிட்டாங்க. நான் போக கிடையாது. அதனால தான் எனக்கு சொக்கு வந்து ஆண்டாள் வாஸ்துவோட கோ ஃபவுண்டருங்கிற ஒரு அந்தஸ்தை எனக்கு கொடுத்துருக்காரு. ஆஃபீஸ் சாவி ரெண்டு பேர்த்து தான் இருக்குது. அதாவது சென்னை ஆஃபீஸ் சாவி. இந்த சென்னை ஆஃபீஸில் ஒரு ப்ராப்ளம்லாம் வந்துச்சு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதே ஆஃபீஸ் சாவி என்கிட்ட கொடுத்துருக்காருன்னா அந்த நம்பிக்கை தான். அந்த ஆஃபீஸ் சாவி ரெண்டு பேர் தான் இருக்குது. ஒன்று சொக்கிட்ட இருக்குது, இன்னொன்று என்கிட்ட இருக்கும். நான் எப்போனாலும் சென்னைக்கு போகலாம், சீட்டில் உட்காரலாம், எல்லாமே பண்ணலாம். இருந்தாலும் சொக்கோட பொருளை ஒரு பொருளை நான் தொட மாட்டேன். தயவுசெய்து ஒரு பொருளை தொட மாட்டேன். அந்த நம்பிக்கையின் பேரில் தான் என்கிட்ட சாவி இருக்குது. இதுதான் உண்மை. ஏன்னா நான் அவரை வந்து ஏற்றி அழகு பார்த்தேன். எப்படி அழகு பார்த்தேன்னா, மேடையில் ஏற்றி அப்படியே டிசைன் டிசைனாக மேடை போடுவேன். பார்க்குற இடங்களில் மேடை போட்டு அவரை அப்படியே பத்து லட்சம் அஞ்சு லட்சம் அப்படியே செலவு பண்ணி அவரை மேடை ஏற்றி பேச வைப்பேன். ரொம்ப பிரமாதமாக பேசுவார். அப்போ எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அந்த மாதிரி இருக்கிறப்ப வேறு இடத்துக்கு என்னை கூப்பிட்டப்ப எனக்கு போக விருப்பம் கிடையாது. ஏன்னா இன்றைக்கி குரு பௌர்ணிமா, குரு பூர்ணிமா, குருவுக்கெல்லாம் நன்றி தெரிவிச்சுங்க. உங்களுடைய குருக்கெல்லாம். என்னுடைய ஒரே குரு, உயிர் இருக்கிற வரைக்கும் என்னுடைய குரு யாருன்னா சொக்கு மட்டும்தான். அவர் கே ஒரு இடத்துல குதிரானா குதிப்பேன், ஏன்னு கேட்க மாட்டேன். ஏன்னா அவர் குதிக்க சொல்கிறாருன்னா அங்கே ஒரு ஏதோ விஷயம் வச்சிருக்காருன்னு அர்த்தம். இதுதான் உண்மை. நேற்று கூட இருபத்தேழு நிமிஷம் ரெண்டு பேரும் பேசணும். ஆனால் நீ தாண்டா அம்பர்லா இதுக்கு சேர்மன் என்னைய சொல்கிறார். அப்போ அம்பர்லா குரூப்புக்கு நான் தான் சேர்மனா? ஏற்கனவே கொடுத்த பதவி பத்தாதா, இந்த பதவி வேற பார்க்கணுமா அப்படின்னு. உண்மையாக சொல்கிறேன், பெரிய உயிர் நண்பர்னு சொல்லுவேன். நான் குரு ஒரு பக்கெட்டு, நண்பர் ஒரு பக்கெட்டு.
இன்னைக்கு நான் ஸ்டேட்டஸில் அவர் பாட்டை வைக்கிறேன், அவர் ஃபோட்டோ வைக்கிறேங்கிறதா கிடையாது. நான் செல்ஃபோன் வச்சிருந்த காலத்துலேருந்து ஸ்டேட்டஸ் வைக்கிறேன். அவர் பாட்டையும் பாட்டில் அவர் ஃபோட்டோ வைப்பேன். எப்பயுமே டிசைன் டிசைனாக ஃபோட்டோ வைப்பேன். ஒரு அலாதி லவ்னு சொல்லலாம், உண்மையான அன்பு காதல்னு சொல்லலாம். நிச்சயமாக நான் இன்றைக்கும் அவருக்கு கீழே இருப்பேன். அவருடைய விஷயங்களை எதுவும் செயல்ப அதாவது அவர் சொல்கிற விஷயத்த செயல்படுத்துவேன். அவருக்கு மட்டும்தான் நான் கட்டுப்படணும் ஒழிய மீதி யாருக்குமே நான் கட்டுப்பட மாட்டேன். ஏன்னா யாரும் அடக்குன்னு நினச்சாலும் அடக்கவும் முடியாது. ஏன்னா சொக்கு ஒரு ஆள் தான் என்னுடைய குரு. குரு சொல்கிறத நான் கேட்பேனே ஒழிய வேற எவனாவது ஒரு ஆள் சொல்கிறான் அப்படின்னா அவன் பேச்சை எவன் பேச்சையும் நான் கேட்க மாட்டேன். யாருக்கும் நான் கட்டுப்பட மாட்டேன். உண்மையாக சொல்கிறேன். நான் நூறு சதவீதம் சொல்கிறது உண்மையான விஷயம். வாழ்க்கையில் நான் சொல்கிறது நிச்சயமான நிதர்சனமான உண்மை. நிச்சயமாக அது மாதிரி குருவை தேர்ந்தெடுக்கிறேன், நிச்சயமாக தேர்ந்தெடுக்கிறேன். இங்கேருந்து பார்த்தா அக்கறைக்கு பார்த்தா இக்கரை, அங் இங்கேருந்து பார்த்தா அக்கறை பச்சையாக தெரியும். அக்கறைக்கு போனீங்கன்னா ஐயோ நம்ம நின்ன இடத்துலேருந்து பார்க்கறது தான் பச்சையாக இருக்குங்கிற விஷயந்தான் உண்மையிலே. அப்போ பச்சை வந்தி மாதிரி இடத்துக்கு இடம் மாறிக்கிறது, குருவை மாற்றிக்கிட்டே இருக்கிறது அப்படின்னா பச்சை துரோகம். அது உண்மையாலே தவறான விஷயம். நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. வாழ்க்கையில் நீங்கள் ஒருத்தரை குருவாக தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா இந்த குரு பூர்ணிமா அதுமா முடிவெடுத்துங்க, அவங்க தான் குருவாக கடைசி வரைக்கும் செயல்படுத்தணும். ஏன்னா மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்தில் நல்ல அற்புதமான விஷயம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக அப்டேட் பண்ணிக்கிறேன். இந்த அன்னதானத்துக்கு பணம் கொடுத்தவங்களை சொல்லிடுறேன். செல்லமுத்து புதுச்சேரியிலேருந்து ஐநூற்றி ஒரு ரூபா திருச்செந்தூருக்கு. புவனேஸ்வரி என்னுடைய தங்கை பெட்டாவத்தில் ஹெட்மாஸ்டராக இருக்காங்க, அவங்க வந்து ஐநூறுரூவா. அதுக்கப்புறம் சூப்பர் ஐயர் திருச்செந்தூர்லேருந்து ஆயிரத்தி அஞ்சு ரூபா. அப்புறம் சுபத்ரா கல்யாணி பெங்களூர்லேருந்து அவங்க ஒரு ஐநூறுரூவா அனுப்பிச்சாங்க. காளிமலைக்கு சூப்பர் ஐயர் திருச்செந்தூர்லேருந்து ஒரு ஐநூற்றி மூணு ரூபா அனுப்பிச்சிருக்காரு. அதே மாதிரி சந்திரசேகர் ஒசூர்லேருந்து காளிமலைக்கு ஒரு ஐநூறுரூவா அனுப்பிச்சிருக்காரு. சந்திரசேகர் ஒசூர் வந்து திருச்செந்தூருக்கு ஒரு ஐநூறுரூவா அனுப்பிச்சாரு. சுபத்ரா கல்யாணி ஸ்ரீரங்கத்துக்கு பெங்களூரில் இருக்கக்கூடியவங்க அவங்க ஒரு ஐநூறுரூவா போட்டிருக்காங்க. காளிமலை அன்னதானத்துக்கு சந்திரசேகர் ஐயா வந்து நூறுரூவா கொடுத்துருக்காரு ஒசூர்லேருந்து. அப்புறம் ஸ்ரீரங்க அன்னதானத்துக்கு நூறுரூவா, சென்னை அன்னதானத்துக்கு ஆயிரரூவா அனுப்பிச்சிருக்காங்க. இதுதான் இன்னைய வரைக்கும் பணம் கொடுத்தவங்களோட அப்டேட்டு. நிச்சயமாக குரு பூர்ணிமா ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குன்னு சொல்லிக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயத்தை உருவாக்கணும் அப்படின்னா இதுதான் உண்மை.
அங்கேருந்து ஏதோ வந்துருச்சு.
சார் நீங்கள் என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னா, நமக்கு யாருங்க முத முதல் குரு அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்கிறேன். நிச்சயமாக நம்மளுடைய முன்னோர்கள் வந்து எப்படி நம்ம விஷயங்கள்லாம் பிரித்தாங்க பாருங்கள். உண்மையிலே கோள்கள் ஒம்பது. நிச்சயமாக நம்ம கோள்கள் வந்து எப்படி சூரியன், சந்திரன், அப்புறம் புதன், வியாழன், வெள்ளி அப்படின்னு நம்ம கோள்களை ஒம்போதாக பிரித்தாங்க. அதில் யாரா முதல் கோளாக வச்சான் அப்படின்னா நம்ம முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா சூரியனை தான் வச்சாங்க. முதல் கோள் யார்? சூரியன். அதே மாதிரி தான் நவதானியங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்பது நியமிச்சா நம்ம முன்னோர்கள்லாம் அட்டகாசமான நம்ம முன்னோர்கள்லாம் சாமானியப்பட்ட ஆள்ல. இன்னைக்கு சயின்டிஃபிக்கில் எல்லாமே கண்டுபிடிக்கிற விஷயத்த அசால்ட்டாக சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்போ சூரியன் இருக்குது, சந்திரன் இருக்குது, அப்புறம் செவ்வாய் இருக்குது, புதன் இருக்குது, வியாழன் இருக்குது. அப்போ மொத்தம் இருக்குமே சார். இதையும் நம்மளுடைய நாட்கள் கிழமையும் ஜாதக கட்டத்தையும் ஒன்றா அமைச்சிட்டு போயிட்டாங்க நம்ம முன்னோர்கள்லாம். அதுதான் உண்மை. சார் ராகு கேது இல்லையே சார் அப்படின்னா அது மறைஞ்சிருக்கு, அதுதான் உண்மை. சரி, ஒன்பதாக அமைச்சது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நம்ம முன்னோர்கள். அப்போ நவ கிரகங்கள், அதாவது கோள்களை ஒம்போதாக அமைச்சாங்க. அப்புறம் நவதானியங்களை ஒம்போதாக பிரித்து வச்சுருந்தாங்க. ஆனால் வச்சா அவங்க திசைகளை எட்டாக வச்சாங்க. எது எப்படி சார் எட்டு திசைன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு திசை வந்து கிழக்கு, இன்னொன்று மேற்கு, இன்னொன்று வடக்கு, இன்னொன்று தெற்கு, வடகிழக்கு, தெ வடகிழக்கு, வடமேற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு, இப்படின்னு என்ன பண்ணாங்க, திசைகளை என்ன வச்சாங்க, எட்டாக வச்சாங்க. எட்டு திசைகளாக பாகங்களை பிரித்தான் நம்மளுடைய முன்னோர்கள். நம்ம முன்னோர்கள்லாம் சாமானியப்பட்ட ஆள் இல்லை. அதாவது ராஜராஜ சோழன் எப்படின்னா ஆசியாவே ஆண்டார். அவர் வந்து பெரிய உதாரண புருஷன் நம்ம நம்ம தமிழர்கள்னு சொல்கிற விஷயத்தில். அதே மாதிரி இசைகளை ஏழா பிரித்தான். சரி க ம ப த நீ, சரி க ம ப த நீ அப்படின்னு இசைகளை சுரங்களை ஏழா பிரித்து வச்சாங்க நம்ம முன்னோர்கள் தமிழர்கள். அதே மாதிரி நம்ம சுவைகளை எத்தனையா பிரித்து வச்சாங்க சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏழு இசைகளை பிரித்து வச்சவங்க சுவைகளை ஆறா பிரித்து வச்சாங்க. எப்படி சார் ஆறா பிரித்து வச்சாங்கன்னா, இனிப்பு, கசப்பு, கார்ப்பு, புளிப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு அப்படின்னு அதாவது சுவைகளை வந்து ஆறா பிரித்து வச்சாங்க. சுவைகளை ஆறா பிரித்து வச்ச நம்ம முன்னோர்கள் அதாவது நிலங்களை வந்து அஞ்சா பிரித்து வச்சாங்க. என்ன சார் அஞ்சா பிரித்து வச்சாங்க? என்ன சார் அஞ்சு நிலம் இருக்கா சார்? என்ன சார் நீங்கள் கதையை விட்றீங்களா அப்படின்னா, குறிஞ்சி, அப்புறம் முல்லை, நெய்தல், மருதம், பாலை. அதாவது குறிஞ்சினா மலைப்பகுதி, முல்லைனா அதாவது வனப்பகுதி, நெய்தல்னா கடல் பகுதி, மருதம்னா நீர் மற்றும் நிலம் நிறைந்த பகுதி, பாலை அப்படின்னா வறண்ட பகுதி. இதை வந்து நம்ம முன்னோர்கள் வந்து அஞ்சா பிரிச்சாங்க. சரி, நிலத்தை ஐந்தா பிரித்த நம்ம முன்னோர்கள் காற்றை நாலா பிரிச்சாங்க. எங்க சார் காத்து நாலு காத்து இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்பயுமே தெற்கிலிருந்து வரக்கூடியது தென்றல் காற்று, வடக்கிலிருந்து வரக்கூடியது வாடை காற்று, கிழக்கிலிருந்து வரக்கூடியது கோடை காற்று, மேற்கிலிருந்து வரக்கூடியது கொண்டல் காற்று. அப்ப கிழக்கிலிருந்து சாரி கிழக்கிலிருந்து வீசும் காற்று கொண்டல் காற்று, அதே தெற்கிலிருந்து வீசும் காற்று தென்றல் காற்று, மேற்கிலிருந்து வீசும் காற்று கோடை காற்று, அதே மாதிரி வடக்கிலிருந்து வா வீசும் காற்று வாடை காற்று. அப்ப காத்த நாளா பிரிச்சாங்க நம்ம தமிழை. சரி, காத்த நாளா பிரிச்ச நம்ம முன்னோர்கள்லாம் என்ன பண்ணாங்க? நம்ம முன்னோர்கள்லாம் நம்ம பாட்டன் பூட்டன் அவனுக்கு மேலே உள்ளவங்க.
மொழியை என்ன பண்ணாங்கன்னா மூன்றாக பிரித்தாங்க. அப்போ இயல், இசை, நாடகம், இயற்தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் அப்படின்னு மூணாக பிரித்தாங்க. ரொம்ப அற்புதமான விஷயத்த நம்ம முன்னோர்கள் செஞ்சாங்க. இம்மூன்று மொழிகளுக்கும் அதாவது நம்ம முன்னோர்கள் கொடுத்த முக்கியத்துவத்தை முத்தமிழ் அப்படின்னு வெளிப்படுத்துகிறோம். முத்தமிழ் சங்கம் அப்படிங்கிறத வெளிப்படுத்துகிறோம். மொழியை மூன்றாக பிரித்த நம்ம முன்னோர்கள் வாழ்க்கையை இரண்டாக வகுத்தாங்க. நான் சொல்லக்கூடிய விஷயம், வாழ்க்கையை ரெண்டாக வகுத்தாங்க. என்ன சார் வாழ்க்கையை ரெண்டாக வகுத்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, அகம் வாழ்க்கை, புறம் வாழ்க்கை அப்படின்னு நம்ம முன்னோர்கள் வாழ்க்கையை வகு ரெண்டாக பிரித்தாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி வாழும் வாழ்க்கை அக வாழ்க்கை, வெளியில் இருக்கும் வியாபாரம் மற்றும் சுய ஒழுக்கம் என்ற வாழ்க்கைக்கு புற வாழ்க்கை. வாழ்க்கையை ரெண்டாக பிரித்தவங்க. நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் இன்னைக்கு சொல்லக்கூடிய அற்புதமான விஷயம், ஒழுக்கத்தை ஒன்றாக வச்சாங்க நம்ம முன்னோர்கள். அதே மாதிரி இந்த குரு பூர்ணிமா எதுவாக சொல்கிறேன், ஒன்றாக வச்சது குருவை மட்டும்தான் ஒன்றாக வச்சாங்க. இது ஒழுக்கத்தையும் ஒன்றாக வச்சாங்க, குருவையும் ஒன்றாக வச்சாங்க. ஒன்றாக வச்சதுக்கு ஒரே நோக்கம்னா ஒழுக்கத்தை ஒன்றாக வச்சாங்க. ஒருவனுக்கு ஒருத்தி என்கின்ற கலாச்சாரத்தை உருவாக்குனது நம்மளுடைய முன்னோர்கள் தமிழர்கள். அதாவது ஏன் இது மாதிரி நீங்கள் சொல்றீங்க, அதே மாதிரி குருவையும் சொன்னீங்கன்னா நீங்கள் நிச்சயமாக நம்ம குரு ஒருத்தர் தான் நமக்கு. அதுதான் இதையும் அதையும் நான் கம்பேர் பண்ணி சொல்கிறேன். நிச்சயமாக ஒழுக்கத்தை ஒன்றாக வைத்தார்கள், அதை உயிரினும் மேலாக வைத்தார்கள். நம்ம இதைத்தான் நம்ம ஐயன் வள்ளுவர் இரண்டடியில் அழகாக சொன்னார். என்ன சொன்னார்? ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அற்புதமான விஷயம். ரெண்டு ஒன்றடி வாக்கியத்தில் வாழ்க்கையில் உள்ள ரகசியத்தை ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி நான் சொல்லக்கூடிய விஷயம், நம்ம முன்னோர்கள் குருவையும் ஒன்றாக தான் வச்சாங்க. அப்போ நம்ம குருவை தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னா சாவர வரைக்கும் ஒன்றாக இருக்கணும். அப்போ வாழ்க்கையில் நம்ம செய்யக்கூடிய விஷயங்களை எப்படி இருக்கணுங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கங்க. நிச்சயமாக வாழ்க்கையில் ஒருவனுக்கு ஒருத்திங்கிற கலாச்சாரத்தில் வாழும் பொழுது நம்ம வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். இன்றைக்கி காலகட்டங்களில் யாருமே இந்த மாதிரி விஷயங்கள் செய்கிறதில்ல. ஒரு எவ்வளவோ வருஷத்துக்கு முன்னாடி நம்ம திருவள்ளுவர் வந்து அழகாக எழுதி கொடுத்துட்டு போயிட்டார். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் விழுப்பம் உயிரினும் ஓம்பப்படும்னு அற்புதமான விஷயத்த சொல்லிட்டாரு. நம்ம தான் இனிமேல் நம்ம குடும்ப கலாச்சாரங்களை சரியாக வா பார்த்து வாழ்றது நம்ம சிறப்பாக இருக்கும்னு சொல்லிக்கிறேன். இது போன்ற நல்ல விஷயங்களை நாளைக்கு மீண்டும் நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நிச்சயமாக ஒரு சின்னதான அப்டேட்டு, ஏவிஏ ஆண்டாள் வாஸ் அகாடமியில் கிளாஸ் நடக்க போகுது. அது பதினெட்டு, பத்தொம்பது, இருபது, இருபத்தொன்று நாலு நாள் சென்னையில் நடக்க போகுது. நிச்சயமாக அந்த கிளாஸுக்கு வாங்க. அதே மாதிரி மலேசியா, சிங்கப்பூர், பேங்காக்கில் உள்ளவங்களாம் மலேசியாவில் கிளாஸ் நடக்க போகுது, நிச்சயமாக வாங்க.
வந்து கிளாஸ் கற்றுங்க. அது இன்டர்நேஷ்னல் vastu அகாடமிங்கிற மூலமாக கிளாஸ் சொல்லித்தர போகிறோம். தமிழ் இந்தியாவில் சொல்லித்தரது ஆண்டாள் vastu அகாடமி, உலகத்தில் சொல்லித்தரது இன்டர்நேஷ்னல் vastu அகாடமி. நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம். மனசுல அரிசி வேணால் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழு. அதே மாதிரி நான் வந்து ஜோதிலிங்கம் பன்னெண்டு ஜோதிலிங்கத்தில் ஏழு ஜோதிலிங்கம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா மத்திய பிரதேசில் ரெண்டு, மகாராஷ்டிராவில் அஞ்சு இருக்குது. அது செப்டம்பர் மாதம் போக போகிறோம். அதுக்கு கால் பண்ண வேண்டிய நம்பர் எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு. சாப்பாடெல்லாம் நம்ம தமிழ் ஆளை வச்சு நம்ம சாப்பிட போகிறோம். சாப்பாடு சமைக்க போகிறோம். எல்லா இடத்துலையும் நல்ல சூப்பரான தங்குற இடம், வண்டி சூப்பரான ஏசி வண்டி, போகிறது வர்றது ஃப்ளைட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை கைட் பண்ணக்கூடியது என்னுடைய நண்பர் ராஜராஜன் தான் முழுக்க முழுக்க போகிறாரு. அதே மாதிரி ஸ்ரீ வர்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷன் மூலயமா மக்களுக்கு கட்டிடம் கட்டி தர போகிறோம். நிச்சயமாக கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல விதத்தில் வீடு கட்டித்தரணும்னு ஆசைப்பட்றோம். வாழ்க்கையில் ஆண்டாள் vastu அகாடமி கிளாஸ் எப்படி எடுக்கிறோமோ அது போன்ற வீடு கட்டணும்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி நாற்பத்தி நாலு. மீண்டும் நாளை உங்களை சந்திக்கும் வரை இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். வந்தே மாதரம்.